தனியார் மருத்துவமனைக்கும் government hospital உள்ள டிஃப்ரெண்ட் பயங்கரமா இருக்கு. இல்லையே, நான் போனேன்னு எனக்கு ரெண்டு மாத்திரை கொடுத்தாங்களே.
ஏ, அதான் ரெண்டு மாத்திரை, அது வெளியில ஒண்ணு பச்சையில ஒண்ணு. விவேக் சொல்லுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி வெளியில பச்சையில ஒண்ணு போட்டா சரியாயிடும். ஆஹ்
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா எவ்வளவு கிருமிகளோட எவ்வளவு நோயாளியோட மக்கள் வருவாங்க.
முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அப்பாவா காப்பாத்திடுங்க.
ஆஹ்
பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் யாரு போறாங்கன்னா சிஎம் போறாங்க, துணை சிஎம் போறாங்க, மந்திரிகள், எம்பிகள் அனைவரும் பெரிய கவர்மெண்ட் தனியார் ஹாஸ்பிட்டல் போறாங்க.
போயிடுறாங்க.
government hospital யாருங்க வரா?
ஆஹ் இப்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to collar mic same சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ எடுப்போம் ரெகுலரா. என்னன்னு தெரியல, அவர் என்ன காணும், எங்க போனாருன்னு தெரியல. டைமிங் சுத்தமா ஃபாலோ பண்ண மாட்டாரு, என்னாச்சுன்னு தெரியல. வரட்டும், நீ பேசிக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு என்னங்க டாபிக் ஆரம்பிக்கிற டைம் திடீர்னு கலந்துக்கிறீங்க, என்னாச்சு?
வணக்கம் வணக்கம்.
என்ன ஏன் டல்லா இருக்கீங்க?
எனக்கு உடம்பு எனக்கு உடம்பு தெரியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தேன்.
ஹாஸ்பிட்டல் போனீங்களா? எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க?
நான் எங்க போவேன்? government hospital தான் போவேன்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு என்னங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு போய் நல்லா வந்தா சரித்தனம் இருக்காங்க. என்னங்க இது புதுசா இருக்கு?
ஏன் government hospital நல்லா இருக்காதாங்க?
நான் அதுவரையும் government hospital போனது இல்லப்பா.
சரி, நான் வந்த வந்ததுக்கு நான் இன்ட்ரோ கொடுத்துறேன்.
எனக்கு பயம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் பயம்
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம cmchanal. cmchanal பாக்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அவலங்கள் நிலை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட அவலங்கள், அரசு மருத்துவமனையின் அவலங்கள். தனியார் மருத்துவமனைக்கும் government hospital உள்ள டிஃப்ரெண்ட் பயங்கரமா இருக்கு. பெரிய முதலாளிகள் வந்து தனியார் ஹாஸ்பிட்டல் நோக்கி போறாங்க. ஆஹ் அடிபட்டு ஏழை மக்கள் என்ன பண்றது, வறுமை கோட்டு கீழே இருக்க மக்கள் போய் government hospital போகுது, கவர்மெண்ட் மருத்துவமனை என்ன போகுது. அப்ப அந்த கவர்மெண்ட் மருத்துவமனை வந்து தரமா இருக்கா இல்லைன்னு தெரியல.
ரொம்ப.
இல்ல இப்ப வந்து சமூகத்துல நீ என்ன சொல்ற, இப்ப இப்ப இருக்கிற ஆட்சி ஆட்சியோட அதிகாரம் எப்படி இருக்குன்னா, ஒரு தரமான கல்வி கொடுக்க மாட்டேங்குது, தரமான மருத்துவமனையும் கொடுக்க மாட்டேங்குது.
அதாவது ஆஹ் இப்ப நீங்க பிரைவேட்
ஏன் ஏங்க ஏங்க government hospital போனா எப்படி சொல்றீங்க நீங்க?
எங்க
government hospital நல்லபடியா பாக்குறது இல்லையா?
எங்க பாக்குறாங்க? ரெண்டு ஹாஸ்பிட்டல் இங்க அங்க தெளிவா கேட்டுங்க. நீங்க வந்து பெருநகரங்களுக்கு எல்லாம் விட்டுடுங்க. அதை பெருநகரங்களுக்கு தான் ஒத்த ஒரு சில ஹாஸ்பிட்டல், ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் நல்லா செயல்படும். மீதி ஹாஸ்பிட்டல் எங்க ட்ரீட்மெண்ட் கரெக்டா கொடுக்குறாங்க சொல்லுங்க நீங்க. இப்போ government hospital உங்களுக்கு கோவம் வருது, நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கோவம் வருது உங்களுக்கு.
ஏங்க எனக்கு எவ்வளவு பிரச்சனையான சார் தான். எனக்கு government hospital பார்த்து ஊசி போட்டாதான் எனக்கு ஜுரம் அடிக்கும், எல்லாமே எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நிற்கும்.
சரி, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணாங்க? யாருக்கும் வேணாங்க, உதாரணம் உங்களே வச்சுக்கோங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு என்ன பண்ணாங்க? போனீங்க, என்ன சொன்னீங்க?
நான் போனா வயிற்று வலின்னு சொன்னேன், பார்த்தாங்க, வயிற்று வலியாப்பா மாத்திரை, பச்சை ஒரு மாத்திரை, அப்புறம் என்னப்பா இது ஒரு மாத்திரை, இந்த மாத்திரை கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதானே.
ஆ ஆ ஆஹ் இப்ப நீ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் சொல்றீங்க, இதே விஷயத்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் சொல்றீங்க, என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வயிற்று அழுத்தி வைப்பாங்க, ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க சில பேர்.
அதெல்லாம் இருக்கு அவங்கள்ட்ட
ஆனா வச்சு பார்க்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி ஏங்க பேசிக்கலி நீங்க ஃபெயிலியர் ஆயிட்டீங்க. இந்த சாதாரண விஷயம் பண்ணாம நீங்க எப்படி government hospital மேல வந்து கரெக்டா சொல்லிட்டு குறி குறிக்கோள் வைக்கிறீங்க? பாருங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, இருக்கா?
இருக்கு, இருந்தாங்க, இருக்கிறாங்க,
டாக்டர் இருக்காங்களா? தூய்மை பணியாளர் இருக்காங்களா? வேலை பார்க்குறாங்க மற்ற செக்டர்ல இருக்கவங்களா இருக்காங்களா?
ஆமா எல்லாரும் இருக்காங்க, எல்லாமே இருக்கு.
மேனேஜ்மெண்ட் இருக்கா? ஆனா செயல்பட இல்லையேங்க.
இல்லையே, நான் போனேன்னு எனக்கு ரெண்டு மாத்திரை கொடுத்தாங்களே.
ஏ, அதான் ரெண்டு மாத்திரை, அது வெளியில ஒண்ணு பச்சையில ஒண்ணு, விவேக் சொல்லுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி வெளியில பச்சையில ஒண்ணு போட்டா சரியாயிடும். அப்படி கிடையாதுங்க. நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்பி போறோம், நம்பி போறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்க? இப்ப நோயை தீர்வு செய்யறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். ஆனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா நோய் வந்துரும் போல இருக்கு. நான்லாம் போய் இப்ப நான் ரீசெண்டா ஒரு
உண்மையை எப்படி சொல்றீங்க கேட்டா, ஆமாங்க, உள்ள போனா ஒரே ஒரே ஒரு தான் சொல்ற, ஒரு நாத்தமா நாறுது.
அட
அதை விட நல்லா கிளீன் பண்ண மாட்டாங்க.
ஆஹ்
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா எவ்வளவு கிருமிகளோட எவ்வளவு நோயாளியோட மக்கள் வருவாங்க. அங்க இருக்கிற இடத்த சுத்தமா வச்சு ஒரு சேரை கிளீன் பண்ணணும், இருக்கிற இடத்த தொடச்சி வைக்கணும், கரெக்டா ரெண்டு மணி நேரம் துடைக்கணும். அந்த எந்த ரூல்ஸுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
இதுக்கெல்லாம் ஆள் இல்லைன்னா பரவாயில்லைங்க. எல்லாத்தையும் ஆள் சரி ரைட், ஆள் இல்ல, ஆள் இல்லைன்னா பண்ணலாம், ஆள் எடுக்கலாம். ஏன்னா எவ்வளோ பேர் இப்ப வேலை இல்லாம இருக்காங்க. ஒரு தனி செக்டர் ஆள் வச்சு எடுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க ஆள் பத்துல. சில இடத்துக்கு போனோம் நாங்க. ஏன் நாங்க நம்ம ஊர் government hospital போனோங்க.
இல்லையே, டாக்டர் மூணு டாக்டர் உட்காந்துருந்தாங்களே, அவங்க கேண்டி கிரஷ் கேம் விளையாட்டு இருந்தாங்களே.
ஏங்க நம்ம ஊர் government hospital சொன்னதுங்களா கேண்டி கிரஷ் கேம் விளையாடுறாங்களா? ஏங்க வாழ்க்கை மனுஷன் கூட வாழ்க்கை லைஃப்ல பிளே பண்ணிட்டு இருக்காங்க சொல்லிட்டு போனா கேண்டி கிரஷ் கேம் கூட பிளே பண்றாங்க சொல்றீங்க நீங்க.
இல்ல மூணு பேர் உட்காந்தாங்க, என்ன ஒருத்தவங்க தான் பார்த்தாங்க. ஆனா ஆனா கியூ பாத்தீங்கன்னா முப்பது முப்பது நாற்பது பேர் நின்னாங்க. ஆனா உள்ள மூணு பேர் பார்த்தாங்க, அங்க ஒருத்தவங்க தான் பாத்துட்டாங்க.
டாக்டர் எப்படி தனியா பேசுனாங்களா?
டாக்டர் என்கிட்ட பேசவே கிடையாது. என்னப்பா நாங்க என்ன என்ன ஒண்ணுமே போனா நான் என்னோட என்னோட வழியை சொன்னேன், அவங்க மாத்திரை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்ப நான் ஒரு நல்ல தெளிவா கேட்டேங்க. நான் ஏன்
இது ஏன் இது எதனால வந்தது, ஏன்பா உனக்கு எதனால வந்தது, இதெல்லாம் சாப்பிடு, இதெல்லாம் சாப்பிடாத நீ, உனக்கு இது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அந்த மாதிரி எல்லாம் சொல்லல டாக்டர்.
இதுதாங்க நாங்க இது
வந்தாங்களா மாத்திரை கொடுத்தாங்களா போப்பா அவ்வளவுதான். இப்ப நான் வயசு பையன், எனக்கு என் உடம்பு தான், வயசானவங்க வராங்க, அவங்களுக்கு அப்படி சொல்ல முடியுமா? கை குழந்தை தூக்கிட்டு வராங்க, அவங்களுக்கு அப்படி சொல்ல முடியுமா?
அதாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, எல்லாமே கொடுக்க முடிஞ்சது. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தெளிவா இல்லையேங்க. அதனால தாங்க நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நோக்கி போறோம். முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, அந்த
அதனாலதான் சொல்றாங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல எங்க அப்பாவா காப்பாத்திடுங்க.
ஆஹ் அப்பா அம்மா காப்பாத்து அடுத்த கட்டங்க. முதல்ல இந்த டாக்டர்ஸ் இருந்து முதல்ல நம்மளை காப்பாத்திக்கணுன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
அதுதான் கரெக்ட்.
சிம்பிளா பாருங்க, ஒரு அரசு மருத்துவமனையில வேலை பார்க்குற டாக்டர் வந்து தனியா செப்பரேட் நிறைய பேர் கிளினிக் வச்சிருக்காங்க. எல்லா டாக்டரும் சொல்றாங்க, நிறைய டாக்டர் கிளினிக் வச்சிருக்காங்க. அது உண்மை. எந்த நீங்க வேணா போய் விசாரிச்சு வேணா பாருங்க.
ஆமா, எனக்கு டவுட்டா இருக்கு, ஏன் government hospital வேலை பாக்குறாங்க, கவர்மெண்டே கிட்ட ஒரு லட்சம் சம்பளம் வருது, அப்புறம் தனியா சம்பாதிக்கணுங்கிறாங்க எதுக்கு?
அது அப்படி கிடையாதுங்க. சம்பளத்தை பத்தி பேச வேணாம். சம்பளத்தை பத்தி பேசும்போது சில பேசிக் லெவல்ல வந்து கம்மியான சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க இருக்காங்க.
சரி, நான் நான் ஒரு நான் பேசிக் ஆனா நான் வந்து ஒரு கம்மியா சொல்றேன், சரி அப்போ விடுங்க இருங்க.
ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்க.
government hospital எல்லாம் வேலை பாக்குறாங்க ஒரு டாக்டர், அவங்களுக்கு சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அவங்க கிளினிக் வெளில வச்சுக்கிறாங்க, கிளினிக்ல பார்த்தா ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க.
அதாவது இங்க பார்க்கும்போது அந்த வருமானம் அவங்களுக்கு பத்துல, தனியா வைக்கும் போது வருமானம் அவங்களுக்கு அதிகமாகுது. அடுத்த கட்டம் அப்படிதான் அவங்க என்ன பண்ணலாம், தனியா மட்டும் வச்சுக்கலாம்ல, கவர்மெண்ட்ல வேலை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது இல்ல. உங்க கான்செப்டே வரேன், இங்க சம்பளம் பத்தல, அதனால தனியா கிளினிக் வச்சுக்கிறேன்.
அப்போ அப்ப கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாங்க ஒருத்தவங்க, அங்கேயும் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது, தனியா கிளினிக்கில் சம்பா சம்பாதிக்க முடியுது, அந்த அரசு ஏத்துக்குது, அந்த கவர்மெண்ட் சமூகம் ஒத்துக்குறாரு.
இப்ப இதே டாக்டர் நீ வந்து இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது உனக்கு புடிச்சு கூட பார்க்க மாட்டார், கை தொட்டு கூட பார்க்க மாட்டார். நீ ஏன்னா ஒரு பேஷண்ட், நீ தொட்ட உன்னோட நோய் எங்க ஒரு சில பேரை பாக்குறாங்க, ஒரு சில பேர் தான் தொட்டு பார்த்தா சரியா, தொட்டு பார்த்தே கிடையாது, உடம்பு சரியில்லையா மாத்திரை பிரிஸ்கிரிப்ஷன்.
ஆமாங்க, நான் எனக்கு போன வாரத்துக்கு எங்க அம்மா கூப்பிட்டு போனேன், எங்க அம்மாவுக்கு ஜுரம், எத்தனை டிகிரி போனா ஜுரம் வரும்னு எனக்கு தெரியல. அவங்கள எவ்வளவு சார் ஜுரம்னு கேட்டா மாத்திரை எழுதி கொடுத்தாங்க, சாப்பிடும்பா சரியா நாலு நாள் ஒரு ஜுரம் சரியாயிடுப்பான்னு சொல்றாங்க.
இதே நீங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பாருங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவன் எல்லா டெஸ்டும் எடுப்பான்.
ஆனா என்ன ஒரு குடும்பம் தெரியுமா, ரெண்டுத்துல இருக்கிற ஒரே டாக்டர் தாங்க. நான் அப்படிதான் இங்க போனேன், இந்த டாக்டர் அங்க உள்ள இருக்கிறார், ஆனா அவர் பேரே தெரியல எங்களுக்கு, யாரு டாக்டர் பேர் தெரியல.
ஆமா,
ஆனா அதே டாக்டர் அங்க போய் பார்க்க அவர் பேர் நல்ல ஃபேமஸான பேர் போட்டு அவர் கிளினிக் வச்சு தனியா நல்லா செப்பரேட்டா பாக்குறாரு. அங்க போனா எப்படி இருக்கு ட்ரீட்மெண்ட்? அதே ஒரு சாதாரண ஆள் வந்தாலும் ஆஹ் வாங்க சார், சொல்லுங்க என்ன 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 செய்தி உங்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டு டிகிரி வச்சு ஸ்டெதஸ்கோப் வச்சு அவர் பத்து நிமிஷம் டெஸ்ட் பண்ணி இன்னைக்கு உங்களுக்கு இது உடம்பு சரியில்லை, இந்த டெஸ்ட் எடுங்க, டெஸ்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அப்ப அங்க என்ன பண்றாங்க, எல்லா துறையிலும் சம்பாதிக்கிற வேலை பாக்குறாங்க. மெடிசன் எழுதி கொடுக்குறதுல எல்லாமே அதிகமா இருக்குங்க. இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டல் யார் போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
யார் போறா?
மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க தான் போறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க கண்டிப்பா government hospital போயிடுறாங்க.
இல்லையே, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் யாரு போறாங்கன்னா திரையுலகிற்கு பெரிய ஆள் போறாங்க, cm போறாங்க, துணை cm போறாங்க, மந்திரிகள், எம்பிகள் அனைவரும் பெரிய கவர்மெண்ட் தனியார் ஹாஸ்பிட்டல் போறாங்க. government hospital யாருங்க வரா?
ஆஹ் இப்ப அதே மாதிரி இப்ப வந்து இப்ப இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு பெட்ல தங்கி பாருங்களா, தங்குறதுக்கான சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஏங்க அங்க ஜாலியா இருக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பெட்ல படிக்கிறதுலாம் அவ்வளவு நீட்டா இருக்கும் பாக்கிறதுக்கு.
ஏன் ஒரு சின்ன ஸ்மெல் இருக்காதுங்க, ரூம் ஸ்ப்ரே அடிச்சிருப்பாங்க. ரூம் ஸ்ப்ரே அடிக்க சொல்லுங்க, லெட்டின் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் ஒரு கிளீன் பண்ணி வைக்க முடியாங்க. அது ஒரு நோய் தீர்க்கத்துக்கு போகக்கூடிய இடத்துல அங்க போனாலே நோய் வரும்னு சொல்லிட்டு கால் வைக்கிறதுக்கு அது அருகருப்பான ஒரு சூழலை தான் ஏற்படுத்துது. அப்புறம் நான் என்ன நீங்க
அதுவே இப்ப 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 நம்ம நம்ம சகிச்சுக்கிறோம். இதே ஒரு லேடிஸ், ஒரு சின்ன குழந்தைகளை, வயசானவங்களே போக முடியுமா அந்த இடத்துக்குலாம்?
அப்புறம் என்ன கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து government hospital பக்கம் வர நம்ம சொல்ற மாதிரி ஆரம்பத்துல உங்களுக்கு கோவம் வந்துச்சுல்ல, அப்புறம் என்ன கவர்மெண்ட்ல என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு கேட்கறோம்ல. இது தரமா இருந்தா நானா தேடி நாங்கள மாதிரி நாங்கெல்லாம் government hospital போனதே இல்லை சொல்றேன்ல. இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடைக்கலங்க. அங்க போனாலே நோய் வருன்ற பயம் தான் வருது, நோய் தீருன்ற ஒரு நம்பிக்கை வரல, நோய் வந்துருமோ நமக்கு போக கூடாதுன்ற பயம் தான் வருது.
இப்ப இப்ப நீங்க இப்ப சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல வந்து இருக்கிற ஹாஸ்பிட்டலும் கவர்மெண்டல் மருத்துவமனை ஸ்பெஷாலிட்டியும் கிராமப்புறங்கள்ல இருக்கிற மருத்துவமனைகளும் பாத்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரெண்டா இருக்கு.
சம்மந்தமே இருக்காது. எப்படி அங்க இருக்கும்? அது வந்து மாடி வீடு நடுவுல குடிசை வீடு கட்டினா எப்படி இருக்கும்? நான் அழகா தான் இருக்கும். குடிசை வீட்டோட ஸ்ட்ரக்சர் வேலை அது அழகுதான் இருக்கும். ஆனா இருந்தாலும் ஒரு தனியா தெரியும் பாருங்க. அந்த மாதிரி நகரப்புறங்கள இருக்க ஹாஸ்பிட்டலுக்கும் கிராமப்புற ஹாஸ்பிட்டலுக்கும் தனியா தெரியும். ஏணி வச்சா கூட எட்டாது. சரி, இவ்வளவு சொல்றீங்களே government hospital கூட சப்போர்ட் கேட்கறீங்கல்ல, எதனால ஒரு அரசு ஒரு அரசு பிரபலங்களோ ஒரு அரசு வேலை பார்க்குறவங்களோ ஒரு government hospital சேர்ந்தாங்க? இந்த இந்த அமைச்சர் போய் அங்க அந்த ஹாஸ்பிட்டல் சேர்ந்தாரு, அவருக்கு இந்த கல்லீரல் மாற்றப்பட்டுச்சு, ஒரு நுரையீரல் மாத்தனுச்சு, இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, பக்கா வீட்டுக்கு போனாங்க சொல்லிட்டு ஒரே ஒரு ரிப்போர்ட் பதிவு காட்டு.
ஆமா, அப்படிலாம் அப்படிலாம் ஆக்கிட்டாங்கன்னா, அப்படிலாம் வந்து அவங்க வந்து government hospital அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கியூர் ஆயிடுச்சுன்னா கவர்மெண்ட் தான் ஹாஸ்பிட்டலே உலகத்தரமா ஆயிடுமாச்சே.
ஏங்க கவர்மெண்ட்டுக்கு சம்பளம் வேணும், கவர்மெண்ட்ல இவ்வளவு இவ்வளோ நிதி ஒதுக்குறீங்க, இவ்வளவு ரூபாய் ஹாஸ்பிட்டல்னு செலவு பண்றீங்க,
பொங்கல் போனஸ் வேணும், தீபாவளி போனஸ் வேணும், ஆயுத பூஜை போனஸ் வேணும்.
எல்லாம் கொடுக்குறீங்க. ஆனா நீங்க வந்து நீங்க மட்டும் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கே உங்ககிட்ட உங்க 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 மேல நம்பிக்கை இல்லை. அதான் நீங்க தான் கவர்மெண்ட் நடத்துறீங்க, உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம தானே உங்க குழந்தைங்களையோ இல்ல நீங்களோ போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டீங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நோக்கி தானே போடுறீங்க. அப்புறம் நான் மட்டும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போல நீங்க எப்படி கேட்கலாம்? government hospital கவர்மெண்ட் வேலை பார்க்கறவனே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போற போறானுங்க.
ஒருமையில பேச தப்பா நினைக்காதீங்க, போறாங்க. ஆனா அப்ப நான் நம்மளும் சராசரி ஆளுங்க என்ன நினைப்பாங்க, அவங்களே அங்க போகும்போது நமக்கு அப்ப ஒரு பயம் தானே ஏற்படும். நீங்க போய் நம்பிக்கை ஏற்படுத்துங்க.
ஏன்னா நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஏழைங்க. ஏழைங்களுக்கு என்ன பண்ண, எங்கள்கிட்ட ஏது பணம்? இந்த கவர்மெண்ட் எதோ கொடுக்குது, எதோ எங்களுக்கு மாத்திரை கொடுக்குது, நாங்க போறோம், அவ்வளவுதானே.
ஆஹ் இப்படி சொல்றீங்கல்ல. ஆனா இப்ப நீங்க ஏழைங்க போறீங்கன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டீங்க. ஆனா அந்த ஏழைங்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க, டாக்டர் சம்பளம் வாங்கிட்டு தானே பாக்குறாங்க. சம்பளம் வாங்குறாங்களா இல்லையா?
ஆமா ஆமா, சம்பளம் இதே அப்புறம்.
அது இலவசமா? அது என் காசு, உங்க காசு, இந்த பாக்குறாங்களே அவங்க காசு, எல்லாரும் காசையும் கலெக்ட் பண்ணி மொத்தமா உண்டியல் மாதிரி வச்சு கொட்டுறோம்ல. அப்ப அது இப்ப பெய்டு ட்ரீட்மெண்ட் தானே அது. அப்ப பெய்டு ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கணும்? எல்லாரும் கேள்வி கேட்கணுங்க. யாரும் கேள்வி கேட்கவே மாட்டோம்.
ஆமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மக்கள் போனாலும் போகலனாலும் அவங்களுக்கு சம்பளம் உண்டு. ஆனா தனியார் மருத்துவமனை மக்கள் வந்தாதான் அவங்களுக்கு சம்பளம்.
ஆஹ் இப்ப சிம்பிளா பாருங்க, நைட்டு பூச்சி கடிச்சு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் போன் பண்ண சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இட்டு போறாங்க. நானு பூச்சி கடிச்சு அவரை நைட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வர்ற மருந்து எழுதுறாங்க. அந்த மருந்து இல்லைங்க ஹாஸ்பிட்டல்ல. அப்புறம் என்ன government hospital? எல்லா ஃபெசிலிட்டி இருக்கணும், எல்லாமே இருக்கும்னா நியாயமான விஷயம். அந்த மருந்தே இல்ல. நீங்க வந்து சென்னை உள்ளிட்ட பெருநகர நகரங்கள்ல மட்டும்தான் நீங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்க வாழ்றவங்க தான் மக்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப இங்க வாழ்றவங்கன்னா நான் டாக்ஸ் எங்கள்கிட்ட காசு வாங்க மாட்டீங்களா? நீங்க டாக்ஸ் கட்ட மாட்டீங்க. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, எல்லாரும் கேள்வி கேட்கணுங்க. நீங்க எல்லாரும் government hospital போகணும், எல்லாரும் கேள்வி கேட்கணும். கேட்டாதான் செயல்படும். ஒரு ஒரு டாக்டருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு ஒரு ம் சொல்லு.
இந்த இந்த பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். இது அதை கட்ட பேச கேளுங்க.
அதான் ஒவ்வொரு டாக்டரும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதை கண்டிப்பா பாத்துங்க.
இப்ப ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு அநீதி நடந்தது, அநீதினா ஏதோ தப்பு தப்பு பண்ணிட்டாங்க, டாக்டர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கேள்வி கேட்க முடியுமா?
எங்க கேட்டா அந்த அந்த டாக்டரை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. கேள்வி கேட்டவங்கள வச்சு குத்துறாங்க உள்ள வச்சு.
இதை வந்து அப்ப சாமானிய சாமானிய மனிதன் என்ன பண்ணுவான்? அவன் இறங்கி போய் ரோட்ல நாலு பேரை கேள்வி கேட்கறான். அங்க வர காவல்துறை அவனை அடிச்சு அவனை அடக்குமுறை பண்ணி கொண்டு போகுது.
ஏங்க காவல்துறை எப்படி எடுக்காதீங்க. காவல்துறை அவலங்களே பெருசா இருக்கு. அது இன்னொரு வீடியோ போடணும் நம்ம. அவங்க அவங்க எதுல அவங்க எதுல போடுறாங்க?
சரி, அது போடுறோம்.
அவங்களே பா கவர்மெண்ட் கட்டுப்பாடு தான் இருக்காங்க.
நான் என்ன இதை தெரிவிக்கிறேன், இதை பாருங்க, ஏன் அவன் வீதியில வந்து கத்துறான் அப்படின்னு கேட்கறதுக்கு அவனுக்கு அந்த காவல் காவல் அதிகாரிகளுக்கு இது இல்ல.
ஒண்ணும் பண்ண முடிய மாட்டேங்குது.
அவனை வந்து அவனை கொண்டு போகதான் பாக்குறாங்க, சீக்கிரம் அந்த இடத்துல காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க தவிர அவனுக்கு தீர்வு என்னவோ சொல்ல மாட்டாங்க.
ஏங்க
அவன் ஏழை மக்கள் அவன் என்ன பண்ணுவான்?
காவல்
அவன் கோர்ட்டு போய் நிப்பானா? இதுக்கு கோர்ட்டு நிக்க முடியுமா அவன்?
முடியலைங்க. எங்க மக்களுக்கு நண்பர்களா இருக்கவங்களே நம்ம மக்களுக்கு வந்து அவங்க எதிரி மாதிரி ஆயிடுறாங்க எல்லாரும். யாரும் காவல்துறை பத்தில பயந்து தான் இருக்கும். யாராவது ஒளிஞ்சு போய் தெரிஞ்சு போய் பதுங்கி போய் தான் ஓடிட்டு இருக்கோம். எங்கேயா ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகுறோமா? கிடையவே கிடையாது. அது பெரிய அவலங்கள், தனியா விட்டுருங்க அதை.
சரி,
இப்போதைக்கு இந்த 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 டாபிக்ல பேசணும்னு நினைச்சு பேசியிருக்கோம். அடுத்த கட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்க வந்து முதல்ல தரமான கட்டிடங்கள் சரியா இருக்கும், அதை வந்து பராமரிக்கணும். தூய்மை பணியை போட்டு நல்லா பராமரிக்கணும். ரெண்டாவது டாக்டர்ஸ் என்ன பண்ணணும், வர நோயாளிகளை அவங்களுக்கு என்ன நோய் சொல்லி தெளிவாக கண்டறிஞ்சு அவங்களுக்கு மருந்து கொடுக்கணும். எக்யூப்மெண்ட்ஸ், எம்ஆர்ஐ ஸ்கேன், அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் என்ன சொன்னீங்க? அது
ம் இப்ப முடிக்கிற மாதிரி இருந்து இப்ப கண்டினியூ பண்றோம்னா ஒரு சின்ன விஷயம்.
இல்லை, அதை தூக்கி முடி போட்டுருவாங்க.
அதாவது ஆஹ் இப்ப இவ்வளவு விஷயம் சொன்னீங்கல்ல, இது எல்லா ஃபெசிலிட்டியுமே சில ஹாஸ்பிட்டல் இருந்துமே செயல்பட மாட்டேங்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, பக்கமான டாக்டர்ஸ் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, வேலை பார்க்குற தூய்மை பணியாளர் இருக்காங்க. ஆனா அந்த வேலை நடக்க மாட்டேங்குது. சிம்பிளா பாருங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போறோம், எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் இருக்கு, ஆனா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க மாட்டாங்க. டாக்டர் வெளில போயிட்டாங்க. பக்கத்துல ஒரு புதுசா ஒரு பிரைவேட் ஸ்கேன் சென்டர் ஆரம்பிச்சாங்கன்னா போதும், அவங்கள்ட்ட எழுதி கொடுத்து வெளில போயிட்டுருவோம் சொல்லிட்டு அனுப்பிடுறது. ஏழை மக்கள், முடியாத மக்கள் போயிட்டு ஸ்கேன் பண்ணி அவங்க நோயை கண்டுபிடிக்கிறதா வராங்க. ஆனா அந்த நோயை கண்டுபிடிக்க அவங்க விரும்பல, அவங்களுக்கு தேவையான கமிஷன் போதான் தான் பாக்குறாங்க. இதெல்லாம் நீங்க பாக்கணும். எல்லா டாக்டர்ஸும் குறை சொல்லல, இந்த மாதிரி இருக்காங்க, நூறு சதவீதம் உண்மை, நாங்க அனுபவிச்சிருக்கோம். எங்க எங்க கவர்மெண்ட் எங்க ஹாஸ்பிட்டல் நம்ம ஹாஸ்பிட்டலே மிஷின் இருக்கு, ஆனா மிஷின் ஒர்க் ஆகல, ஒரு ஒர்க் ஆகுது. அப்ப எப்படி ஒர்க் ஆகாம சில பேர் எடுக்கிறாங்க, ஒர்க் ஆகுது, விலைக்கு போயிடுறாங்க.
இப்ப நகரங்கள்ல இருக்கிற அரசு மருத்துவமனையும் சரி, கிராமப்புறங்கள்ல இருக்க அரசு மருத்துவமனையும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரி சம்பளமும் ஒரே மாதிரி மரியாதையும் கொடுக்கப்படுது.
இதெல்லாம் மானிட்டரிங் பண்ணணும்.
ஆனா கிராமங்கள்ல ரொம்ப வந்து தரைக்குறைவா மக்கள் நடத்துறாங்க. அது வந்து கண்டுக்க கண்டிக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
அது நடத்துறது மட்டும் பிரச்சனை, எப்படி நடத்துறாங்க என்னமோ இவங்க இவங்க கை கை காசை போட்டு வேலையை ரொம்ப தியாகம் பண்ணி எதுவுமே அப்படியே அது எப்படின்னா இலவசமா இதை அவங்க செய்யற மாதிரி நினைச்சுக்கிறாங்க, தியாகம் பண்ணிக்கிற மாதிரி கிடையாது.
அவங்க அவங்க எப்படி எப்படி அதை ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. வயசானவங்க அவங்கள வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க போங்க ஐயா போங்க இப்படி பண்றாங்க.
ஆஹ் இதுதான் இதை தாங்க சொல்ல வரேன், இதை தான் நம்ம சொல்ல வரோம். இப்ப ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அதே ஆளு போய் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் உட்காந்தானா அதே டாக்டர் மதிக்கிறது விதம் வேற மாதிரி இருக்கு.
ஆமா,
ஆனா இது உள்ள உக்காந்துட்டு இவங்க மதிக்கிறது தான் வேற மாதிரி தான் இருக்கு. அது மாற்றே கிடையாது. எப்பவுமே டாக்டர்ஸ்க்கு வந்து ஒரு முக்கிய இடத்துல தான் நம்ம மக்கள் வச்சிருக்காங்க. எந்த மாதிரி இடத்துல வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு கடவுள் ஸ்தானம்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு சாதாரண நம்ம ஒரு ஏற்கனவே சொன்ன விஷயம் தான்,
இல்ல இல்ல. இப்ப நானுமே இப்ப ஹாஸ்பிட்டல் போறப்ப உள்ள போன உடனே நான் குட் மார்னிங் சார் சொல்லிட்டு தான் என்ன எனக்கு பிரச்சனையை சொல்றேன் நான் அவர்கிட்ட.
ஆஹ் மரியாதை கே
அவர் பதிலுக்கு குட் மார்னிங் விட எனக்கு சொல்ல, ஆஹ் என்னப்பா அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறாரு அவரு.
ஆஹ் மரியாதையை கேட்டு வாங்குற ஒரு ஃபீல்டுங்க. எல்லா துறையிலும் கேள்வி கேட்பாங்க. டாக்டர் கேட்டு மட்டும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு ரிப்பேர் ஏதாவது எடுத்து போயிட்டுன்னு வச்சுக்கலாம், அவங்க சரியா சரி பண்ணலன்னா கேள்வி கேட்பாங்க. டாக்டர் கேள்வி கேட்பாங்களா? கேள்வி கேள்வி கேட்டாங்க பயம் அவங்களுக்கு. கேள்வி யாரும் கேட்கறதே கிடையாது. டாக்டர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியங்க. ஒரு இதை எப்படி செயல்படுத்தலாம் சொல்லிட்டு நாலே பாயிண்ட் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க.
முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு, அப்ப இது ஏன் சரியே வரலன்னு கேட்டா, அவங்க ஒர்க் பண்றவங்க அவங்களுடைய அது நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் நம்மளுடைய மருத்துவம் நினைச்சு அவங்க கவனமா பார்த்துக்கணும்.
ம்.
டாக்டர்ஸுக்கு பொறுப்பு இருக்கணும். அவங்க நம்ம நம்பி வந்திருக்காங்க, நம்ம பேஷண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேஷண்ட் நினைக்கக்கூடாது, அவங்கள ஃப்ரெண்ட்ஸா நினைக்கணும். ட்ரீட் பண்ற விதமே அப்படி இருக்கணும். நீங்க சகோதரர் அதாவது தொட்டும் தொடாம பாக்குறது போய் டாக்டர் கிடையாது சார். நீங்க அதுக்கு அது சம்பந்தமா தான் நீங்க சேஃப்டிக்காக நிறைய விஷயம் படிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமா
அப்ப எங்களை நீங்க வந்து நண்பர்களா ட்ரீட் பண்ணணும். நண்பர் ட்ரீட் பண்ணீங்கன்னா அது மாறாது. ஒரு சில டாக்டர் சேவை, எங்க ஊரா சேவை பண்ண டாக்டர்ஸ் தான் இருந்தாங்க. அவர் இறந்துட்டாரு, அவர் பேர் சொல்லுவோம்ல, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சு இலவசமா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா,
அந்த மாதிரி டாக்டர்ஸ் தான் இருக்காங்க.
அந்த மாதிரி நல்ல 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 டாக்டர்லாம் இருக்காங்க.
அவங்களாம் தெய்வ ஆஹ் தெய்வங்கள்
அவங்க இருக்கு. அந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல ஒரு தரமான மருந்தை கொடுத்தா உடனே சரியாகிற மாதிரி டாக்டர்ஸ் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க அதெல்லாம் தெளிவா இருக்கு. ஆனா இப்பதான் காஸ்ட் ஆயிடுச்சுங்க எல்லாமே. மெடிசன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுமே ஈவன் மெடிசன் ஏத்துறாங்க. அந்த அங்க போய் வாங்கினா ஒரு ரேட்டா இருக்கு, இங்க போய் வாங்கினா ஒரு ரேட்டா இருக்கு. இதெல்லாம் கவுண்டிங் பண்ணி மானிட்டரிங் பண்ணலாம்.
எந்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் சரி, மெடிசன் எழுதி இருந்தா அங்கேயே தான் வாங்கி ஆகணும், வெளில வாங்கவே முடியாது.
<laughs> எங்க government hospital ஏத்துற மெடிசனே வெளில தாங்க வாங்க வேண்டியதா இருக்கு.
அதை சொல்லுங்க.
இதுக்கு இதுக்கு எங்க போறீங்க நீங்க?
அங்க அவனை எழுதி கொடுக்குற மருந்து சீட்டு அங்க அவங்களுக்கு மட்டும் புரியும், வெளில கொண்டு மட்டும் என்ன போய் எழுதுறான்னு தெரியாதுமாங்க.
ஆமாமா, இதுக்கு ஒரு இடையில வந்து ஏதோ ஒரு வட மாநிலங்கள்ல ஒரு கேஸ் போட்டு டாக்டர்ஸ் எல்லாம் கேப் லெட்டர் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க.
அது வரவேற்பட்ட விஷயம்.
ஆமா, ஆனா நம்ம என்ன பண்ணோம், அதை நம்ம கொண்டு வர முடியல. இதான் சொல்ல வர கருத்து என்னன்னாக்கா,
அதே மாதிரி வந்து தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு இடியா வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து டாக்டர்ஸ் சரி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நான் எல்லாருமே நேர்ல பார்த்துருப்போம். அதுக்கு நாங்க வந்து எல்லாருமே ஒரு மரியாதை மரியாதை செலுத்துவோம். நாங்க அதுக்கு தப்பே சொல்லல.
வயசுல தலை வணங்குறோம் நிச்சயமா.
ஆமா,
அவங்க இல்லைன்னா இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய பாதிப்புல நான் மீண்டு வந்திருக்காது.
எவ்வளவு இழப்பு நடந்தது, அந்த இழப்பை அவங்க சமாளிச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவு பிரச்சனை. ஏன்னா அவங்களும் ஒரு அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். அவங்களுக்கும் பசங்க இருக்காங்க, இப்ப புருஷன் இருக்காங்க, பொண்டாட்டி எல்லாருமே இருக்காங்க. அவங்க மீறில அவங்க ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம நோயாளியை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த விதத்துல நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. இப்படியும் டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அது முடிஞ்சிருச்சு இல்லை. போய் இதுக்கு தகுந்த மாதிரி சமூகத்தை வந்து மாற்றணும். இதை இதை யாரால மாற்ற முடியும்னா, இதை இந்த இந்த மாதிரி இருக்க நிலைமையை மாற்ற முடியாது. இந்த தமிழக அரசு நினைச்சா ஒரு செகண்ட்ல மாற்ற முடியும்.
அரசாங்கம் மட்டும் இல்ல, நம்மள மக்களை மாதிரி நான் ஒரு ஒரு ஆளும் நம்ம கேள்வி கேட்க மாட்டோங்க.
இல்ல ஏன்னா இது மக்களாட்சி, மன்னராட்சி கிடையாது.
நல்லா தெளிவா இருந்துக்க. நம்ம கேள்வி
மக்கள் கேள்வி கேட்டா போதும்.
எங்கங்க மன்னராட்சியை பத்தி பேசி இப்ப டென்ஷன் ஆகாதீங்க. என்ன காரணம் கேட்டீங்க, மன்னராட்சியில வந்து நீங்க ஒரு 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 உங்களுக்கு ஒரு குறை இருக்கு, ஒரு பெல் ஒண்ணு மாட்டிருப்பாங்க, அந்த பெல்லை வச்சு அடிப்பாங்க. அடிச்சாங்கன்னா அப்ப அந்த குறை தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஒரு மாடு கூட அந்த பில் அடிக்கும்.
பெல் அடிச்சு ஊர் ஒரு மனுஷனுக்கு போய் குறை தீர்த்தாங்க. இன்னைக்கு வந்து எந்த பெல் அடிக்கிறது, பெல் அடிக்க முடியல. இங்க எங்க எதா அடிச்சா எங்களை தூக்கி கொண்டு ஸ்டேஷன் வச்சு அடிக்கிறாங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு. பயமா இருக்கு பேசுறது, இதை பேசுறது எங்களுக்கு பயமா இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
காலகட்டம் மாறி போச்சு. சோ அந்த மாதிரி டிரான்ஸ்பரன்சியான ஒரு ஆட்சியா ஆறு நாள் இருக்கட்டும் சார். இப்ப இப்ப நாங்க இந்த ஆட்சி இந்த ஒரு அரசாங்கம் மட்டும் குறை சொல்லல, இது பல வருஷமா நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா அரசாங்கம்னா பொதுவா எல்லா அரசாங்கம் எல்லா அரசாங்கம் தான்.
எல்லா அரசாங்கமும் இது குடந்தான்.
இனி வர அரசாங்கம் இதை வந்து மருத்துவமனைக்கு வந்து நீங்க வந்து வியாபாரம் பண்ணாதீங்க. வியாபாரம் பண்றது பல இடங்கள் இருக்கு, பல தொழிற்சாலை இருக்கு, இப்ப எல்லாமே இருக்கு. ஆனா மருத்துவமனையில உங்களோட வியாபாரத்தை காட்டாதீங்க. ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பாவம் அவங்களுக்கு இருக்கிற அந்த உயிர் மட்டும்தான். அதுலயும் உங்க வியாபாரத்தை பண்ணாதீங்க.
இது வியாபாரம் பண்றதா இல்லைங்க, அவங்க நினைச்சா கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். இந்த ஏன் அடுத்த ஆட்சிக்கெல்லாம் போகாதீங்க. இவங்க நினைச்சா இன்னும் ஒரு ஒரு ஆண்டு கால ஆட்சி காலம் இருக்குல்ல.
ஒரு அரசாங்கம் ஒரு செகண்ட்ல மாத்தக்கூடிய விஷயங்க இதெல்லாம்.
அதாங்க ஒரு ஒரு துறைக்கும் டிபார்ட்மெண்ட் இருக்குங்க.
ஊழலை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஊழலை ஏன் ஏன் ஒழிக்க ஒழிக்க முடியாது?
ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் தனித்தனி ஆள் இருக்கு, தனித்தனி அமைச்சர் இருக்காங்க, மருத்துவத்துறை தனியா இருக்கு.
ஆனா சொல்லுங்க, மருத்துவத்துறை அமைச்சர்கள் இருக்காங்க.
ஆஹ் அந்த
அமைச்சர்கள் ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்கன்னா போதும்.
ஐயா அமைச்சர்களே விட்டுருங்க, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கலெக்டர் இருக்காங்க சரிங்களா?
ஆமா,
ஐஏஎஸ் படிச்சவங்களும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் தனியா நியமிப்பாங்க.
கலெக்டரை நான் உருவாக்கல, கலெக்டர் கலெக்டருக்கு மேல இருக்கிற நான் உருவாக்குனேன்.
ஏன் தெரியுங்களா? இல்ல இல்ல ஏன் தெரியுங்க, அது அங்க அதிகாரம் பண்ற இடத்துல இருக்கவங்க அமைச்சர்கள் தான், அது மாற்றே கிடையாது.
ஆஹ் அப்ப அவங்க அவங்க பண்ண காட்ட முடியாது எல்லாம் மாறுமாச்சே.
கண்டிப்பா மாத்தலாம்.
அவங்க சொன்ன கலெக்டர் கேட்டுதானே ஆகணும்.
ஆனா அங்கதான் கண்துறை பண்ணிடுறாங்கல்ல.
ஆமா
எப்படி இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து கண்துறை எப்படி பண்றாங்கன்னா, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல மட்டும் நல்லா பயங்கரமா ட்ரீட்மெண்ட் நடக்கிற மாதிரி ஒரு ஒரு போலிவான ஒரு செட்டப் பண்ணி காட்டிடுறாங்க. அதனால மக்கள் நினைச்சுக்கிறாங்க நல்லா தான் பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. உண்மையா நல்லா சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்குது இல்ல.
ஆமா, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஏதாவது தப்பா பேசியிருந்தாலுமே குறைகள் பேசினா மன்னிச்சிடுங்க. கமெண்ட்ல தெரிவிங்க, நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். தொடர்ந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு சேனல்ல வீடியோ பாருங்க, அப்பதான் எல்லாரும் காட்டும்.
இது மேற்கொண்டு நாங்க பேசுனதுல ஏதாவது கருத்துக்கள் உங்களுக்கு தான் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இதை சார்ந்த வந்து வேற ஏதாவது எங்களை பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. முக்கியமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ற ஒரு சப்ஸ்கிரைப் தான் இந்த மாதிரி நிறைய பேசுறது எங்களுக்கு தூண்டி விடும். நாங்க உங்களுக்காக தான் பேசுறோம், நம்மளுக்காக பேசுறோம். இந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்க மாட்டோம்ன்றால தான் உங்களுக்கு தவறு நடந்துட்டு இருக்கு. இனிமே எல்லாரும் கேள்வி கேளுங்க, வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்க. இப்பதான் சோசியல் மீடியா நிறைய ஆயிடுச்சு, ஒரு ஒரு வீடியோல அப்லோட் பண்ணுங்க. இல்லைன்னா
நீ அதெல்லாம் பண்ணு, நீ அதிகாரத்து அதிகாரத்துல இருக்க பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்டாலே போதுங்க. அது
கேள்வி கேட்கலாங்க, கேள்விக்கு எல்லாருக்கும் ஏன்னா
ஏன்னா ஒருத்தவங்க கேட்ட பிரச்சனை நம்ம கேட்கறத பார்த்து நாலு பேர் கேட்கும், கேட்பான் அவன் ஆட்டோமேட்டிக்கா கேட்பான்.
இல்ல ஆஹ் எல்லாரும் கேள்வி கேட்குது இல்லைங்க, எல்லாம் தயங்கிட்டு தான் இருக்கும். இப்ப நானே இப்போ ஒரு அரசு மருத்துவமனை போய் கேள்வி கேட்காம வந்து இங்க வீடியோ மூலமா தான் கத்திட்டு இருக்கேன். நமக்கே நமக்கே தைரியம் ஸ்டார்டிங் நம்மள்ட்ட தைரியம் இல்ல இப்ப ஸ்டார்டிங்ல.
அதான் சொல்றேன். ஆஹ்
இப்பதான் எங்களுக்கு தைரியம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்ணல
இனி நாங்க மாறிட்டோம், இனி நான் எங்க போனாலும் கேள்வி கேட்கற மாதிரி முடிவு எடுத்துட்டோம். தப்பா அது கேள்வி கேளு, அது தப்பே கிடையாது.
எல்லாரும் கண்டிப்பா எல்லாரும் கேள்வி கேட்கணும். ஏன்னா கேள்வி கேட்கலாம். ஏன்னா நம்ம காசு தான் உங்களுக்கு சம்பளமா போகுது, நம்ம காசு தான் அரசாங்கமே இயங்குது. யாரு நீங்க நானும் கட்டுற வரி தான். இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது உங்கள் cmchanal. மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.